அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் அல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானக்காளி தாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துருக்கிறது இடும்பன் இடும்பன் ஐயாவுடைய புராண வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பன் ஐயாவுடைய அபார ஆற்றல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் எல்லா விஷயத்துக்கும் அவர் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு தான் அவர். அவர் அவருக்கு தெரியாத வித்தை அப்படின்ற செயல்பாடு இல்லை. ஏன்னா அவர் வந்து இயற்கையிலே வந்து அகத்திய மாமுனி ஐயாவுடைய சீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைக்குரியவர் ஐயா இடும்பன் ஐயா. அப்படிப்பட்ட இடும்பன் ஐயா வந்து நம்ம புராண ரீதியாக சொல்லி பார்க்கும்போது ஐயா வந்து இடும்பன் ஐயாவுடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா, அகத்திய மாமுனிகிட்ட வேண்டிக்கிறாராம். இந்த மாதிரி முருகன் ஐயா முருகன் ஐயாவை வந்து நாங்கள் சந்திக்கணும், அதுக்கு எனக்கும் என் மனைவிக்கும் எனக்கு வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீ போய் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சிவ பூஜையை நீ பண்ணு, சிவபெருமானுடைய செயல்பாடை நீ சிவ வழிபாடு பண்ணி சித்து பண்ணு, பண்ணதுக்கப்புறம் இரண்டு மலையை எடுத்துகிட்டு வாங்க எடுத்துகிட்டு வாங்க எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு முருகன் வந்து ஆ ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. அப்படி இருக்கும்போது இரண்டு மலையும் இந்த சிவனும் அதாவது சிவசக்தின்ற இரண்டு மலையிலையுமே தோளில் வந்து நாகத்தோடைய செயல்பாடு கொண்டு கயிறாக கட்டி இந்த ரெண்டு மலையுமே தூக்கிட்டு நடந்துக்கிட்டு தன்னுடைய மனைவியான இடும்பி அம்மா அவங்களையும் கூட்டிகிட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. நடந்து வந்துட்டு இருக்கும்போது திரு ஆவின்குடி என்று சொல்லக்கூடிய பழனி அப்படின்ற செயல்பாடுக்கு தன்னுடைய மலைகளை இறக்கி வைத்து அசதி வரும்போது மலைகளை இறக்கி வைத்து தன்னுடைய செயல்பாடை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ம களைப்பாரி மீண்டும் மலையை வந்து தூக்கத்துக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போ ஒரு மலை வந்து ஈஸியாக தூக்கிறாரு, இன்னொரு மலை தூக்க வரலை. என்னன்னு பார்த்தா அந்த மலையில் வந்து முருகப்பெருமான் விளையாடி கொண்டிருக்காரு சிறு குழந்தையாக. அப்போம்போது சிறு குழந்தைன்ற போது இடும்பையா சொல்கிறாரு, மரியாதை நீ இங்கேருந்து இறங்கிரு, இது என்னுடைய மலை, என் குருநாதர் எனக்கு ஆணையிட்டு இருக்காரு, நான் அவருக்காண்டி இந்த மலையை எடுத்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்கிறாங்க. அப்போ இருவருக்கும் வாய் தகராகி போராகி இரண்டு பேர்த்துக்கும் சண்டை அதிகமாகிடுது. அப்போ முருகனால் இடும்பன் ஐயா வந்து மரணம் அப்படின்ற செயல்பாடுக்கு வந்துடுறாரு. அப்போது வந்து இடும்பி அம்மா வந்து வந்துடுறாரு. இடும்பி அம்மா வந்து முருகன்கிட்ட வந்து கேட்குறாங்க, கண்டிப்பாக நீ வந்து சாதாரண குழந்தையாக இல்லை, நீ என்னுடைய வீட்டுக்காரரே நீ வந்து வதம் பண்ணுறேன்னா நீ அவ்வளோ பெரிய ஆற்றலுக்குரிய அந்த முருகப்பெருமானாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இடும்பி அம்மா வந்து முருகனுக்கு வந்து முருகன்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ முருகன் வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்சி கொடுத்து, நான் முருகன் தான், இந்த இடும்பையாவுடைய செயல்பாடை மெச்சி நான் அவர்கிட்ட விளையாட்டு காமிக்கவே நான் இந்த மாதிரி விளாண்டேன். எனக்கு என்னோட என்னை வந்து வழிபடக்கூடிய செயல்பாடு, என்னை வழிபடக்கூடிய தொண்டர்கள் முதல் பூசையாக இடும்பையாவை கும்பிட்டுட்டு என்னை வந்து கும்பிட்டா போதும். இடும்பையா மாதிரி யார் காவடி எடுத்து வராங்களோ அவங்களுக்கு அவங்க ஏ கேட்டு வந்த வரங்களை அள்ளி கொடுப்பேன்ற மாதிரி முருகையா சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ இன்றைக்கும் முருகன் உடைய வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதற் பூஜை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதில் இடும்பன் ஐயா தான் முதல் பூஜை. இடும்பையா வழிபாடு பண்ணதுக்கப்புறம்தான் முருக வழிபாடே நம்ம பண்ண முடியும். அப்படி செயல்பாடு இந்த இடும்பையாவுடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா இன்னும் அபாரமான திறமையை ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய அபாரமான திறமைகள் அவருக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம விரிவாக நம்ம சந்திப்போம். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.